ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X Success Strategy. T N E A Counselling twenty twenty five சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன்ஸ், உங்களுக்கு என்ன எப்போ செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே தெரியணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ரிசைஸாகவும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்இஏ அப்ளை பண்ணியிருக்க அப்ளிகன்ஸ், அதாவது இப்போ டுவெல்த்து முடித்தவங்களுக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்கூலில் போயிட்டு உங்களோட மார்க் ஷீட்டையும் டிசியையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து ஸ்கூலில் மார்க் ஷீட்டும் டிசிஸும் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் வாங்கி யாருக்கெல்லாம் எனக்கு வந்து மார்க் கூட வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நாளைக்கு காலையிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ரீவேலுவேஷன் அப்ளை பண்ணலாம். அதான் ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்கேன்டு காப்பி வாங்கலாம். ஸோ இன்றைக்கி எந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் மார்க் ஷீட் வாங்கும் போது உங்களோட மார்க் ஷீட் வாங்கிட்டு அதோட உங்கள் டிசியும் கொடுப்பாங்க. அந்த டிசியில் உங்களோட பர்டிகுலர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், உங்கள் டிசியில் உங்களோட பிரின்சிபலோட சிக்னேச்சரோ ஃபேசிமைலோ இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இது நாங்கள் அனுபவபூர்வமாக அனுபவித்த ஒரு பிரச்சனை. லாஸ்ட் இயர் என்னோடய பையன் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணும்போது நாங்கள் டிசியில் பிரின்சிபலோட ஃபேசிமைல் இல்லாமல் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். அதனால் நாங்கள் மறுபடியும் ஃபேசிமைல் வச்சு டிஎஃப்சியில் போய் அதை கொடுத்து கரெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். டிசியில் பர்டிகுலர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிசியில் பிரின்சிபலோட ஃபேசிமைல் இல்லை சிக்னேச்சர் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மார்க் ஷீட் உங் நீங்கள் வாங்கினோடனே அந்த மார்க் ஷீட்டை ஃபோட்டோ காப்பீஸ் எடுத்துகிட்டு அந்த மார்க் ஷீட்டில் உங்கள் பிரின்சிபலோட அட்டஸ்டேஷன் வாங்கிக்கோங்க. டிசிலையும் பிரின்சிபலோட அட்டஸ்டேஷன் வாங்கிக்கோங்க. Because attested copies உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதை மறந்துடாதீங்க. உங்களோட மார்க் ஷீட்டில் நீங்கள் சைன் பண்ணிவிடுங்க, அதுவும் இம்பார்ட்டண்ட். முக்கியமான விஷயம் பர்டிகுலர் செக் பண்ணுறதும் உங்களோட பிரின்சிபல் சிக்னேச்சர் இருக்கான்னு பார்க்குறதுக்கு. Because நீங்கள் அப்லோட் பண்ணும்போது சிக்னேச்சர் இல்லாமல் அப்லோட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மார்க் ஷீட் வாங்கினதுக்கப்புறம் ரீவாலுவேஷன் அப்ளை பண்ணுறோம்னா டிலே பண்ண வேண்டாம். நாளைக்கே போயிட்டு உங்களோட ஸ்கேன்டு காப்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். Because scanned copy அப்படிங்கிறது இமெயிலில் வரும். அதாவது ஒரு ஐடி கொடுத்து ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்து அந்த வெப்சைட் லிங்க்கில் நீங்கள் போய் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரை கொடுத்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த நீங்கள் முன்னாடி அப்ளை பண்ண அப்ளை பண்ண ஸ்கேன்டு காப்பீஸ் குரூப் குரூப்பாக அமுச்சிட்டே அப்லோட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து சீக்கிரம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். நாளையிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணலாம். கான்ஃபிடென்ட்டாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் கீ இருக்குது கூகுளில், கவர்மெண்ட் கீயை செக் பண்ணி உங்களுக்கு வரும் அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். இந்த வருஷம் என்ன தான் கடும் போட்டி இருந்தாலும் சாய்ஸ் ஃபில்லிங்கை நம்ம பக்காவாக பண்ணுற வரைக்கும் நம்ம நினைக்கிற காலேஜில் நம்ம நினைக்கிற டிபார்ட்மெண்ட்டை நம்ம ஈஸியாக படிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.